ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஃபிஷ் கட்லெட். ரொம்ப டேஸ்ட்டான இந்த ஃபிஷ் கட்லெட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். நான் 2 பாறை மீன், 2 சீலா மீன் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு மஞ்சள் உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்காதீங்க, மீன் ஒரு ஆவிலே வெந்துடும். அதனால் ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம். மீன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ அது முள் தனியாக, தோல் எல்லாமே தனித்தனியாக எடுத்துகிட்டு புட்டு போட்டு வச்சுக்கலாம். இப்போ அதை தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ரொம்ப ஆயில் வேண்டாங்க, நீங்கள் நிறைய ஆயில் விட்டிங்கன்னா ஷேப் உங்களுக்கு வராது. 2 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வதக்கிக்கலாம். மீன் இது மாதிரி நான் புட்டு வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா எல்லாம் ஒன்று போல் வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாம் ஒன்று போல் கலந்துடுச்சு. இப்போது 1/4 கிலோ உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொத்தமல்லி தழை தூவி ஆஃப் பண்ணிடலாம். கட்லேட்டுக்கு தேவையான ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ 2 முட்டை நான் எடுத்திருக்கேன். இது மாதிரி உடச்சி ஊற்றிக்கலாம். அதை நல்லா பிளெண்ட் பண்ணிவிடுங்க. ரஸ்க்கு தூளும் நான் இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்டஃபிங்கை நம்ம இது மாதிரி நமக்கு எப்படி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் ரவுண்ட் ஷேப்பாகவே எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தட்டி நம்ம வடை ஷேப் மாதிரி எடுத்துகிட்டு இந்த எக்கில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. எக்லேருந்து எடுத்து நம்ம அப்படியே ரஸ்க்கு தூளில் போட்டு டிப் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பொறுமையாக பண்ணுங்க, இல்லைன்னா அந்த ஷேப் உடஞ்சிரும், விரிசல் விட்டுரும். நம்ம பொறுமையாக ஹேண்டில் பண்ணால் தான் இது கொஞ்சம் நம்மளுக்கு செட் ஆகும். இதே மாதிரி ஒன் பை ஒன்னாக நம்ம மறுபடியும் எல்லாமே பண்ணி எடுத்துக்கலாம்.
எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம இது பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு பேன் நல்லா சூடு பண்ணி அதில் ஆயில் விட்டு வச்சுருக்கேன். அதில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஒன் பை ஒன்னாக போடுங்க, பொறுமையாக போடணும். மிதமான தீயில வைங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கு மேலே மட்டும் தான் வெந்திருக்கும், உள்ளே உங்களுக்கு ஸ்டஃபிங் அப்படியே தான் இருக்கும். அதனால் நம்ம ஸ்லோவாக சிம்லேயே வச்சு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நல்ல சூப்பரான கட்லெட் ரெடி ஆகிடுச்சுங்க. இது கூட சாஸ் இல்லைன்னா மைனஸ் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். எப்படி இருந்தது நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.